Chennai திருவான்மியூரில் நடைபெற்று வரும் தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் பொதுக்குழு கூட்டம் நடைபெறும் அரங்கத்தில் உள்ள இருக்கைகள் நிரம்பியதால் நிர்வாகிகள் தரையில் அமர்ந்து கூட்டத்தில் பங்கேற்றிருக்கிறார்கள். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் ராஜகுமரன். வணக்கம் ராஜகுமரன், உங்களிடம் இருக்கும் தகவல்களை சொல்லுங்க.
தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் பொதுக்குழு கூட்டம் தற்பொழுது சென்னை திருவான்மியூரில் நடைபெற்று வருகின்றது. பொதுக்குழுவில் பங்கேற்பதற்காக பொதுக்குழு உறுப்பினர்கள், செயற்குழு உறுப்பினர், மாவட்ட செயலாளர் என இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்டோர் தற்போது குவிந்திருக்கின்றார்கள். பொதுக்குழு நடைபெறக்கூடிய அரங்கத்தில் கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி முன்னூறு இருக்கைகள் போடப்பட்டதாகவும் அவை அனைத்தும் நிரம்பிய பிறகும் தொடர்ந்து பொதுக்குழு உறுப்பினர்கள், மாவட்ட செயலாளர்கள், உடன் வந்தவர்கள் என்று அனுமதிக்கப்பட்ட நபர்கள் பாசுடன் உள்ளே வந்ததன் காரணமாக தற்பொழுது அவர்களில் பெரும்பாலானவர்கள் தரையில் அமர்ந்து பொதுக்குழு கூட்டத்தில் பங்கேற்றிருக்கின்றார்கள். வெளியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் உள்ளே இருக்கைகள் நிரம்பிவிட்டன என்று சொன்னாலும் தரையில் அமர்ந்தாவது பொதுக்குழு கூட்டத்தில் நாங்கள் பங்கேற்க வேண்டும், இதுதான் நம்முடைய கட்சியினுடைய முதல் பொதுக்குழு கூட்டம், எனவே நாங்கள் தரையில் அமர்ந்து கூட பொதுக்குழுவில் பங்கேற்போம் என்று சொல்லி அந்த நிர்வாகிகள் தற்பொழுது உள்ளே தரையில் அமர்ந்து பொதுக்குழு கூட்டத்தில் பங்கேற்றுள்ளனர்.
நன்றி ராஜகுமரன் உங்க தகவல்களுக்கு.